Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ரொம்ப டல்லாக இருக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ நல்லா இருக்கிறேன். எனக்கு பின்னாடி வந்து மணியை பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அஞ்சு பத்து ஆக போகுது. நான் நேற்று எந்திரிச்சது எத்தனை மணிக்கு? நேற்று ப எத்தனை பதினொன்றரைக்கு எந்திரிச்சது. அதாவது நேற்று காலையில் எந்திரிச்சிட்டு அப்புறம் படுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு அந்த டைம் வந்து பதினொன்றரை. அன்னை அப்பையிலேருந்து இது வரைக்கும் நான் இன்னும் தூங்கவே இல்லை, அப்படியே முழிச்சே தான் இருக்கேன். இப்போ அஞ்சு பத்தாக போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. அவங்க எத்தனை மணிக்குனாக்கா ஒரு ஆறரை முக்கால் ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. நான் ஏழு மணிக்கு எந்திரிச்சு அவங்கள போயிட்டு அந்த முதலாளி வந்து எல்லாத்தையும் சொல்லியிருந்தார். இதை இப்படி பண்ண சொல்லு, அதை அப்படி பண்ண சொல்லு, இதை இப்படி செய்ய சொல்லு, அதை அப்படி செய்ய சொல்லு, ஃபார்மிங் வந்து இந்த மாதிரி ஒட்ட சொல்லு, பேக்கில் உள்ள ஃபார்மிங் மாதிரியாவே அந்த லைன் வரணும், ஃப்ரண்டில் உள்ளது வந்து சரியில்லை. அதுக்கப்புறம் கீழே ஸ்கப்போல்டிங் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கப்போல்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பலகா வை, இல்லைன்னா கல் வைக்க சொல்லு, அதில் இருந்து ஸ்கப்போல்டிங் போட்டு மேலே எழுப்ப சொல்லு, இதெல்லாம் பண்ண சொல்லு, ஏசி கீழே அந்த இது போகக்கூடாது, சிமெண்ட் போகக்கூடாது, உள்ளக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட இது நம்ம தலையில் போட்டுட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரி, ஓகே. இதுதான் ஹவுஸ் டிரைவருடைய லைஃபு, ஒர்க்கு எல்லாமே. வீட்டில் வந்து அதாவது ஆரம்பத்தில் ஒரு வேறு வீட்டில் வேறு இடத்துல வீடு கட்டி நம்ம போய் குடியேறோம்னா அது வேறு விஷயம். ஆனால் நம்ம இருக்கிற வீட்டில் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னு வைங்களேன் வீடை, ரொம்ப தலைவலி, ரொம்ப ரொம்ப தலைவலி. ஸோ அந்த தலைவலியை தான் இப்போ நாங்கள் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா இன்னும் ஒரு அஞ்சு நாள், அதுக்கப்புறம் ஈது வந்துடும், பெருநாள் நம்ம தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பகலில் வந்து வேலைக்கு வருவாங்க. அப்போ நம்மளும் நைட்டில் தூங்கிட்டு பகலைக்கு நிம்மதியாக எழுந்திரிச்சு அப்படியே போகலாம். அதுக்கப்புறம் ஓனரும் அப்படியே எந்திரிச்சு வந்துடுவார். இப்படி தான் நம்ம வேலை இருக்க போகுது இன்றைக்கி. சரி, நான் இன்றைக்கி வந்து இந்த கிளிப்பை வந்து எத்தனை மணிக்கு முடிக்க போகிறேன்னாக்கா கரெக்டாக அஞ்சு பத்துக்கு அந்த கிளிப்பை முடிக்கிறேன். அடுத்து எத்தனை மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள், ஓகேவா? கைஸ், நாங்கள் வந்து போயிட்டு படுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனால் எங்களுடைய நேரத்துக்கு பாருங்கள், அவங்களே கொஞ்சம் நேரத்தோடய வந்துட்டாங்க. இவங்க தான் வேலைக்கு வந்தவங்க. இப்போது நான் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு மேலே போனேங்க. ஏக்தம் லாஸ்ட் உப்பர் ஜானா மித்தா ஹை. அதாவது அரபியில் வந்து ஆஹர் அனா பீரோ ஃபோக் பாது பாபா சுன கலாம் அனா ப்ரோவிக்கோவா. ठीक है, आओ अंदर जा रहा है।
தேக்க கே தேக்க. இப்போ நாங்கள் மேலே வந்துட்டோங்க. ஓ சூப்பர் ஆகியா எல்லாம் கடைசி வந்தாச்சு. பாருங்கள் மக்களை, கத்தார எப்படி இருக்குது. அதான் எங்கள் ரூமு.
சரி, அதை வச்சு சொல்லுங்க.
இந்த இருக்கு பாருங்க, இதுதான் எங்கள் ரூமு. எப்படி கத்தார் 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 பாருங்க. இன்னும் லைட்டு கூட ஆஃப் பண்ணல ஸ்டேடியத்துலாம். மாய் வந்திருக்காரு பாருங்க. உட்காந்துட்டாரு பாய். ஐய அந்த பக்கெட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஏ அப்படி வாங்க பாய். எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படிங்க விடிய விடிய முழிச்சிருந்துட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா முழிக்கிறதுனா சும்மா வாங்க இருக்குது. உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? ஆ சுரேஷ், நாங்கள் இப்போ மேலே இருந்து கீழே வந்துட்டோங்க. சரியா அதான் இருக்கு பாருங்க. இங்கே வந்து என்னென்னா பேராசூட் போகுதுங்க. பேராசூட்டு இங்கே கொஞ்சம் மங்கலாக தெரியுது. பேராசூட் பறக்குது, அப்படியே சுற்றி வருவாங்க போல். அப்படியே ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரே இதாக போகாமல் அப்படியே சுற்றி சுற்றி வருது. ஆ ஆ சரி, சூரியனும் உதச்சி வந்துருச்சு. போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஆ அவங்கள்ட்ட எல்லாமே சொல்லியாச்சு, அவங்க பார்த்துக்குருவாங்க. ஆ அதான் மேலே நிற்கிறாங்க அவங்க. ஸோ இப்போ வந்து மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி ஆக போகுது. அதாவது நான் எந்திரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே முக்காலுக்கு வந்து முதலாளி வந்து சையது ரஹமத்துல்லா சையது ரஹமத்துல்லான்னு சொல்லிட்டு ஏலம் போட்டுக்கிட்டு இருந்தார். அதோட எந்திரிச்சு போய் பார்த்தாக்கா என்ன பார்ப்போம் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக அந்த பாம்பிங் வந்து அப்படியே நனைஞ்சு போய் கிடக்குது குப்பையா. நீல ரஹமத்துல்லா என்ன செய்ய போயிட்டு அந்த குப்பையில் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏசி கவர் பண்ணீங்கல்ல, அதை வந்து போயிட்டு ஒரு பக்கமாக ரிமூவ் பண்ணி விடுங்க, உள்ளாக்க வீட்டுக்குள்ளே ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதோட போய் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குப்பை கூளம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு வந்து புகரை தொழுதுட்டு உட்காந்துருக்கேன். இப்போது நான் வந்து மஜ்லிஸுக்கு நோன்பு திறக்க போய்கிட்டு இருக்கிறேங்க. அங்கே வண்டி செம்ம ஸ்பீடில் ஓடுது, செம்ம ஸ்பீடாக வருது வண்டி. என்ன இது போகுது பாருங்க, இந்த ரோட்டில் எண்பதில் போகிறாங்க. மன்சூர் எப்பயுமே நம்ம இங்கே போகும்போது கிராஸ் பண்ணுவார். அவர் ஃபோன் பண்ணி பார்ப்போமா மன்சூருக்கு. இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கு, இல்லைன்னா கூட்டம் கூடிடுவாங்களாம். ஆ முகமது பாய் போய் நமக்கு போய் இடம் பிடிச்சி வச்சுருக்காரு. போகுது. ஆமாம், அப்படியே ஒவ்வொருத்தவங்களாம் வந்துக்கிட்டு போய்கிட்டுமா இருக்கிறாங்க. السلام عليكم يا مرحبا، كيف حالك؟ شلونك؟ شو اخبارك؟ شلون طيب؟ شك طيب؟ كيف صحة؟ كله تمام مزبوط؟ الحمد لله ان شاء الله. وين انت؟
الحين في قريب بيت.
ايش ما ما في روح هناك؟
في وقت في اكيد وقت هاي.
ما في وقت، هاي كلها ناس يجي داخل مجلس هذا متروس، بعدين انت يطلع.
خليه يولي اكل نفر فيه، خليه ياكل اكل كل شيء اكل، بعدين في شيء اكل انا.
زين انت داخل البيت، انت داخل البيت يعني قاعد ما في مشكلة، انت برا يجي ما في مشكلة، بس شوية يجي قبل عشان يجي عدان بعدين في مشكلة، معلوم؟
تروح سوي ترتيب مكانه.
أنا رو ما في شيء ترتيب يا مدير، عشان هاي كلها يجي كلها يجي نفر. شلون؟ انت انت شنو اقول لك قبل شوية، قبل انت شنو اقول؟ انت انا يجي مدرس ما في مشكلة، انت تقول صح ولا لا؟
நான் வரல அங்க.
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க.
அதான் என்ன பார்த்தேன் நானு, நீங்க கூட்டமா எனக்கு வேணாம் கடுப்பா நேத்தி வந்தேன் போகணும் நடக்கிறாங்க.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே, பாருங்க.
அதான் போமா
ஆ இன்னைக்கு இல்லை இல்லை, இந்தா நான் போய்க்கிட்டு தான் இருக்கிறேன் இப்போ.
கடைக்கு போமா. ஆஹ் முழுசாட்டா ஒரே கூட்டமா இருக்குதுங்க.
உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு கைஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் குழம்பு வந்திருக்குது. அப்படியே சாப்பிட்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் வந்து அங்கே வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க.
அப்படியே திரும்புங்க.
சரிங்களா? சின்னதா அன்னைக்கு மட்டும் இடம் மாதிரி போய் உட்காந்துட்டாப்புல, அங்கே போய் உட்காந்துட்டாப்புல சின்னதா. என்னன்னு என்னன்னு தெரியல. சரி ஓகே, நமக்கு வந்து அலிபாய் வந்தாலும் இடம் முடிச்சிட்டாப்புல. அலிபாய் எப்படி இருக்கீங்க?
முடி வெட்டணுங்க.
முடி வெட்டணுமா? ஆ சரி, அங்கே சதாம்பாய் இருக்காரு. சதாம்பாய் பேசலாம் வெட்டணும். எப்படி இருக்கீங்க சதாம்பாய்? Okay, how are you? Fine. Okay.
எல்லாம் மறு இதே வாங்கிக்கிறேன்.
இப்போ லெபன் வருது. லெபன் லெபன் ஏங்க நல்லா தாங்க இருக்குது லெபன்.
இல்ல, அது நல்லா இருக்குங்க. அது நல்லா இருக்குங்க.
ஏங்க தண்டி இல்லை, அது எல்லாம் தான் ஒன்று தான். ரான்னு ரவாத்தா
ஜூஸை காணோம்.
இது எல்லாமே சுகேஷ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுடைய ஸ்பான்சர் தான் இந்த சாப்பாடு, இந்த தண்ணி, இந்த லெபனு, இந்த எல்லாமே வந்து ஒரு ஆளுடைய இதுதான்.
ஒரு ஆள் பண்ண
பை இதர்
நல்லா வந்துச்சா?
ஒரு ஆளுடைய ஸ்பான்சரில் தான் இந்த இங்கே நட எங்கே எனக்கு எங்க இல்லைங்க, எனக்கு இல்லைங்க. ஆ இங்கே வைங்க. ஓகே,
தண்ணிங்க உங்க இது இருந்தாங்க.
புடிங்க புடிங்க நசீர் பாய், படுத்து அப்புறம் படுத்துக்கிறலாம்.
ஹலோ.
வேறு பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஒரு ஃபோன்லேயே கிடக்காருங்க. பாருங்க, திண்டுக்கல் நசீர் பாய், திண்டுக்கல் தானே நீங்கள்?
ஆ, திண்டுக்கல்.
ஓகே. இப்போ நேரமாயிருச்சு, எல்லாரும் அப்படியே உட்காந்துருக்காங்க.
चावल चाहिए, चावल मटन नहीं चाहिए। अभी मटन नहीं बोले। बस बस बस, हम लोग का दूर है थोड़ा।
Okay. Yes, okay.
அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறந்துட்டு அப்படியே போயிட்டு மகரிப் தொழுதுட்டு இப்போ நான் நம்ம அலியார் நடந்து போய்கிட்டு இருக்கேன். என்ன பாய்?
ஒரு பிரியாணி போகுது, பிரியாணி ரகம்
ஆமாம், பிரியாணி பார்சல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஹரிசு கொடுத்துருக்காங்க. தலைவர் வந்து இன்னும் வந்து சலூனுக்கு போகலை, கொஞ்சம் கவலையாக இருக்கிறாப்புல. தாடியெல்லாம் அதிகம் வளர்ந்துருச்சு. வந்து நான் கேட்டேன், என்ன ஃபீலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மனுஷனாக இருந்தால் இருக்காதா அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன ஃபீலிங்கு பாய்? ஆ, காதல் தோல்வி, லவ் ஃபெயிலியராம்ல.
லவ் ஃபீல்
என்னங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரு? நாளைக்கு ஹெட்லைனில் இதாங்க வரும், ஆ, காதல் தோல்வியா முகமது அலியாருக்கு அப்படின்னு வரும்.
பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. தாடி தாடி என்னமோ பெரிய என்ன இப்பா தாலி மாதிரி உட்காந்துருக்கான்.
ஆ மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய இது வச்சுருக்கீங்க நீங்கள். ஆ சரி கைஸ், அப்படியே போயிட்டு நீ வந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே வண்டி கழுகணும். அப்படியே வண்டி கழுகிட்டு மேற்கொண்டு வேலைகளை தொடர்ந்து பார்ப்போம். சரி, நோன்பு திறந்து முடிச்சுட்டு அப்படியே தொழுதுட்டு இப்போ நான் வந்து ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்குறதுக்கு வந்திருக்கேங்க. அது முன்னாடி இந்த வீட்டில் வந்து என் தம்பி வேலை பார்த்தான். அந்த வீட்டுக்காக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அங்கே தான் லொக்கேஷன் வருது. பார்ப்போம். இந்த வீட்டில் வேலை பார்த்தான் டிரைவராக. இப்போ அவன் வந்து ஃப்ரீ விசாவில் வெளில போயிட்டான். இங்கே வேறு யார் இருக்காங்கன்னு தெரியல. அதே வீட்டில் தான் கொண்டு வந்து விட்டுருக்குது. சரி, வந்தாச்சு அந்த வீட்டுக்கு. இப்போ வந்து இறங்கி ஜாமான்லாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே வருவோம். சரியா? லொக்கேஷன் ஓவர் ஆகிடுச்சு, அவ்வளோதான். Shut down. Okay, கொடுத்தாச்சு. இங்கே தான் நம்ம கூட்டாளிங்க நிறையா பேர் இங்கே தான் இருந்தாங்க. இந்த வீட்டில் இன்னும் பெயிண்டை அடிக்கவே இல்லைங்க. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இந்த வீடு, அது அப்படியே இருக்குது இந்த வீடு. ஆமாம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து ஜாமானை கொடுத்துட்டேன்ல, ஜாமானை கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டு கொடுக்கணும். இந்த வீட்டு பே நான் சொல்ல சொல்லியிருப்பேன், இந்த வீட்டு பேரை சொல்லி கொடுக்கணும். இந்த பக்கத்தில் எக்ஸிட் ஆகிறது இருந்துச்சு முன்னாடி, இப்போது கல் வச்சுட்டாங்க, இப்போ போக முடியாது. அதனால் திருப்பி சுற்றிக்கிட்டு தான் போகணும். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஏரியா. இது தனி ஒரு வில்லாவாக இருக்கும், சரிங்களா? இது இந்த பக்கத்தில் வந்து ஹைவே ரோடு அது இது, அந்த வண்டிகள் போகிற வர போக்குவரத்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இங்கே வந்தோம்னா இந்த இடத்துல வந்து நின்று பேசிக்கிட்டு அப்படியே கலகலன்னு பேசிட்டு போகலாம். இப்போ நான் இதில் ரைட் எடுத்தேன் இல்லையா, ரைட் எடுக்காமல் இப்போ நான் வந்து நேராக போகணும். நேராக போயிட்டு அதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகணும். இதில் வந்து சின்ன சின்ன வில்லாக்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்கும்.
அரபிங்களும் இருக்காங்க, அதே மாதிரியா நம்ம இந்தியன்ஸு, இந்த மாதிரி பாகிஸ்தான்காரவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட் அவங்களே மாதிரி தான். நெரிசலான ஏரியா அந்த ஏரியா தெரியுமா? அல்கஸா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவுக்கு. இன்னொரு பேர் இருக்குது அல்கஸா. மதன கலிஃபா சவுத்துன்னு சொல்லுவாங்க, அல்கஸான்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இனி வீட்டுக்கு போகணும். அங்கே ஏதாச்சும் வேலை வச்சுருப்பாங்க. அந்த ஏசிக்கு தான் வந்து காலையில் போயிட்டு பிளாஸ்டிக் அடித்து அதை போயிட்டு அதுக்கப்புறம் போய் திருப்பி எடுத்து அதை இது பண்ணி நிறையா வேலைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, ஓகே, ஹைர். எப்படியா இருந்தாலும் நம்ம வேலை பார்த்து தான் ஆகணும். பார்க்க முடியாதுன்னா சொல்ல முடியாது இவங்கள்ட்ட. அப்படியே போவோம் வீட்டுக்கு. மதுரை கலிஃபாவில் கொண்டு போயிட்டு ஜாமான்களை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு ரூமுக்கு தான் போகிறேன். அதோட முதலாளி கூப்பிட்டாரு, செய்து இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாப்பா அப்படின்னு கேட்டேன். போயிட்டு ஒரு ஆயிரம் ரியாலுக்கு சேஞ்ச் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். நூறு ஐம்பது மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். நூறு ஐம்பதுனா ஐநூறு ரியாலுக்கு நூறு ரியாலு, ஐம்பது ரியாலுக்கு நூறு ரியாலு போதுமா அப்படின்னு கேட்டேன். ஓகே அப்படின்னு சொன்னார். அது போக திருப்பி வந்துட்டு இல்லை இல்லை ஒரு மூணு இரநூறு வாங்கிக்க, பாக்கியெல்லாம் நூறு இல்லை ஐம்பது ஏதாவது வாங்கிக்கிட்டு அப்படியே வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னதுனால இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், நேராக நம்ம கியூஐபி பேங்குக்கு போகிறேன். ஏன்னா நமக்கு அங்கே தான் வந்து நமக்கு சேஞ்சு வந்து கிடைக்கும். பேங்க்குள்ளே கிடையாது, ஏடிஎம் மிஷினில் கேஷை டெபாசிட் பண்ண போகிறோம், காசை வா எடுத்துக்க எடுக்க போகிறோம், அப்படியே வீட்டுக்கு வர போகிறோம். இந்த நோம்பு டயத்தில் வந்து இந்த இடத்துல எப்பயுமே வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கும். நமக்கு மேலே போனால் பார்க்கிங் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இதில் போயிட்டு அண்டர் கிரவுண்டில் போய் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே வாக் போவோம். வாக்கிங்கில் போயிட்டு அப்படியே போய் காசு எடுத்துகிட்டு வருவோம். வரும்போது கொஞ்சம் டங்குவார் கிளியும். ஏன்னு கேட்டாக்கா அங்கே டிராஃபிக் எல்லாம் இருக்குதுல்ல, டக்குன்னு இடம் கொடுக்க மாட்டானுங்க. ம் அதுதான். சரி, அப்படியே உள்ளக்க வந்தாச்சு. இதுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போவோம். இந்த பார்க்கிங்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து தலபாத்து, ஸ்னோனு, கேரேஜு இந்த மாதிரி வந்து உள்ள இது ரஃபீக், இந்த நாலு இதுவும் குரிய பார்க்கிங் இந்த பார்க்கிங். சரிங்களா? இப்போ இதில் போவோம், பார்க்கிங் இருக்கான்னு பார்த்துட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளாக்க போயிடுவோம். சரியா? இவர் சர்றன்னு போகிறாரு. ரூல்ஸை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ப்ளீஸ். என்னடா இது வெள்ளையா ஒன்று நிற்கிதே அப்படின்னு பார்த்தேன். குழந்தைங்க வண்டியில இருந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது.
இந்த இடத்துல தான் பார்க்கிங் இருந்துச்சு. இருக்குதா? ஓகே, இருக்குது கைஸ், இருக்குது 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 கைஸ். அப்படியே பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே போடி நடையா நடந்து போவோம். போய் கேஷை டெபாசிட் பண்ணி அப்படியே வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது தாள் தான், சரிங்களா? அப்படியே கட்டில் இருந்து உடச்சி அப்படியே உள்ளாக்க அடுக்கியிருக்காங்க மிஷினில். அந்த பெயிண்ட் வாடை கூட இன்னும் மாறலை. அதாவது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு வந்து புதுசு, அதனால் நம்ம வந்து மோந்து பார்க்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து நிறைய இடத்துல போயிட்டு வந்து நம்ம அதை வந்து இது பண்ணோம்னா கொஞ்சம் இதாக இருக்கணும். ஏன்னா நிறையா கைகள் மாறி வரும்போது அது வந்து சொல்லுவாங்க, மோந்து பார்க்கக்கூடாது, அதை வந்து இதாக தான் வச்சுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நானும் வந்து வாங்கிட்டேங்க. இந்த இருக்கு பாருங்கள் காசு, இரநூறு நூறு ஐம்பது எல்லாமே புதுசு. ஐயோ சட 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 சடான் இருக்குது.
வரட்டேன் மூணு பேர் சும்மா.
சரி, இப்போ நாங்கள் வந்து தகச்சி தொழுதுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தேன். வரவும் நம்ம இஸ்மாயில் ப்ரோ, அதுக்கப்புறம் நம்ம காமில் பாய், அப்புறம் வது பாய், அப்புறம் நம்ம கார்மேக அண்ணன் எல்லாரும் வந்திருந்தாப்புல. வந்துட்டு இப்போ கரக்கையில் வந்து ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ஜல்லிக்கட்டு இருக்குது பாருங்கள். அந்த ஜல்லிக்கட்டை வந்து நம்ம கார்மேகம் பிரதருக்கு வந்து தெரியும். நான் கேட்டோம்னா சொல்ல மாட்டேங்கிறாப்புல. வாங்க நம்ம மக்களுக்கு வந்து ஒரு லைட்டாக ஒரு இன்ட்ரோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் வரமாட்டேங்கிறாப்புல உள்ளாங்க. இல்லை வேணாம் பிரதர், காட்டாதீங்க நம்மளை அப்படின்னு. இந்த அவங்க தான் பிரதர். ஒரு ஆள் சொல்லுங்க, ஆயாவது சொல்லுங்க, வாயை திறந்து பேசுங்க பேசுங்க. இருக்குது.
ஒரு பதினெட்டு வருஷமா உங்க வாழ்க்கையை த- இது பண்ணிருக்கீங்க.
अरे
சொல்லுங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ பாய் எடுங்க இவரை.
ஆ
அவர் வாட்டி சொல்லுவாப்ல, வேணாம் வேணாம். ம்
இந்த அடுத்த வீடியோல வீடியோ
நம்ம விளாக்ல போட்டு விடு.
பதினெட்டு வருஷமா என்னன்னா
சரி, இப்போ என்ன ஏதாவது
இன்னைக்கெல்லாம்
சொல்லுங்க பிரதர்,
வேண்டாம்.
வேணாம், இல்லை இல்லை வேணாம்.
சரி ரைட்டு,
போமா
எதனால இங்க வந்து வெளிநாட்டுக்கு?
ஏன்னா காசு நம்பர் இது வரும்.
அது சொல்லுங்க. எதனா உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருக்கா?
சரி ஓகே சார். ஆ ப்ரோ அப்படியே இப்படி நில்லுங்களேன் இந்த பக்கம்.
கேளுங்க.
கேள்வினா
ஆன்சர்
மாட்டான் சொல்றேன். உங்க அத்தா உங்க மாமி மாமிட்ட நான் சொல்றேங்க.
அப்புறம் அல்ல
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்மாயில் ப்ரோவும் வது இல்லை வது ப்ரோ வந்து எதுக்கு போயிருந்தாங்க, அல்சாதுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க.
அல்ல
அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர்களை பார்த்துட்டு ப்ரோ நீங்கள் தானே யூடியூப் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க.
நீங்க நான்லாம் யூடியூப் வைக்கல, இஸ்மாயில் தான் வச்சிருக்காப்ல.
என்ன இப்படி பே இது பண்ணுறீங்க?
அது இப்பதானே பாய் அதை பாஸ் பண்ணுங்களேன்.